சொல்லி
ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கிலோ பூண்டு வாங்கி உரித்து வச்சுருக்கோம். பூண்டு ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து எத்தனை கப்புன்னு அளந்துக்கலாம் பூண்டை. ஃபஸ்ட்டு பூண்டு வறுத்து எடுத்துடணும். அப்போ தான் நம்ம ஊறுகாய் பண்ண நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேயே நம்ம வறுத்துடலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இல்லாட்டி நம்ம புளியெல்லாம் ஊற வச்சுட்டு வந்துடலாம். நாலரை கப்பு பூண்டு வந்துச்சு. நம்ம ஒரு ஒரு கப்பு அளவுக்கு புளி போட்டுக்கலாம். அந்த கோது எல்லாம் எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு கப்பு அளவுக்கு புளி எடுத்துருக்கோம். இது சுடுதண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். நம்ம வந்து சுடுதண்ணியில் போட்டோம்னா சீக்கிரமாக ஊறிடும். இப்போ அதனால் சுடுதண்ணி வச்சுருக்கேன். புளி ஊறட்டும். இப்போ வந்து நம்ம புளி சூடாக இருக்கிறதுனால இந்த மத்தை வச்சு நல்லா நசுக்கிடலாம் புளியை. நமக்கு ரொம்ப திக்காக தான் வேணும். இதை வச்சு நல்லா அப்படியே மசிச்சு விட்டோம்னா சுத்தமாக திக்கு புளியெல்லாம் அடியில் வந்துடும். திப்பியெல்லாம் மேலே நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இது எடுத்துடலாம். இதை அது வந்து பாதி பூண்டு நான் எடுத்து வச்சுட்டேன். அது முழுசாக போட போகிறோம். இதை வந்து கொஞ்சம் அரைச்சி போட போகிறோம். அப்போ தான் நமக்கு கிரேவி கிடைக்கும். ஆறட்டும், ஆறணுன்னு அரைக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை அது கூட ஊற்றிடலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். கல்லுப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ இது ஆறிச்சு, நான் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
வந்து ரெண்டு ஸ்பூனு கடுகு எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூனு வெந்தயம் எடுத்துக்கலாம். இது லேசாக வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், லேசாக வறுத்தா போதும், செவந்தா போதும். ரொம்ப வறுத்துட்டோம்னா கசப்பாயிடும். இது கொஞ்சம் ஆறட்டும், பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி சுண்டி எண்ணெயெல்லாம் மேலே வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இது கூட போட்டுடலாம்.
அவ்வளோ.
இப்போ ஒரு நல்லா பெரட்டு பெரட்டிடலாம். இதை நம்ம வந்து இது கிரேவிக்காக தான் அரைச்சி போடுறோம். அப்போ தான் நல்ல கிரேவி கிடைக்கும் நமக்கு. இல்லைன்னா எல்லா பூண்டும் முழுசாகவே போட்டுடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. கடுகு வெந்தயமும் அது கூட சேர்த்துக்கலாம். எல்லா பூண்டு பச்சை வாசனையும் போய் எண்ணெய் எல்லாமே மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த கப்பால் ரெண்டு கப்பு மிளகாத்தூள் போட போகிறோம். பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிட்டு இது வந்து நம்ம ஆற வச்சு தான் பேக் பண்ண போகிறோம். எல்லோரும் ஆஃபீஸில் மறுபடியும் கேட்டிருக்காங்க பூண்டு ஊறுகாய். பூண்டு ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய்.
Bye bye.